ஆ சரி, ஆ
இருக்கானே, எனக்கு தெரிஞ்சவனுடைய மவன், புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கேன். இந்த வேலையை எப்படி செய்யறது என்னங்கறத விவரமா பக்குவமா எடுத்து சொல்லு, புரியுதா?
ஓகே முதலாளி, ஏன் சீர்றீங்க?
சரி சரி, பாத்துக்க.
போங்க போங்க. தம்பி முருகா வாங்க.
வணக்கம்.
இது வந்து கண்ணாடி வியாபாரமோ காய்கறி வியாபாரமோ கச்சை வியாபாரமோ கறிக்கடை வியாபாரமோ கிடையாது தம்பி. இது ஒரு அருமையான வியாபாரம். இதுல முக்கியமான தபால்கள், தஸ்தாவேஜுகள், தகவல்கள், கோப்புகள், குறும் தட்டுகள், இப்படி எக்கச்சக்கமான ஐட்டங்கள் வரும். இதையெல்லாம் கண்ணை இமை காக்கிறது போல காத்து கொண்டு சேர்க்க இடத்துல கண்ணும் கருத்துமா கொண்டு சேர்த்து கையோட ஒரு கையெழுத்தி வாங்கிட்டு வந்துடணும். இதுதான் இதெல்லாம் முக்கியமான சிறப்பு. அது போக பக்கம் டேய், நான் என்ன லூசா? இப்ப போனானே முதலாளி நரம்பன், அவனுக்கே தெரியாத விஷயத்தை போனா அரை மணி நேரமா தம் கட்டி எப்பம் ரெடியா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட காதுல வாங்காம இவட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். டேய், நான் தான்டா இங்க இன்சார்ஜ்.